விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய உள்ளுணர்வு சக்தி எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் குருவோடு சேர்ந்திருக்கார். அதாவது குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ உங்க ராசிநாதன் ஒன்றாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு ரெண்டு இணைந்து ஏழாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே உங்க ராசிநாதன் சனியினுடைய பார்வை, சனியோடு சேர்ந்திருந்தார், ராகுவோடு இணைந்திருந்தார், சனியினுடைய பார்வையில் இருந்தார். இப்படி அந்த சனி செவ்வாய் இந்த இரண்டு இணைந்து என்ன ஆச்சு, உங்களுக்கு எரிச்சலைத்தான் கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு நிம்மதி இல்லை, கோபம் ஆக்ரோஷத்தை தான் பொங்கு எழுந்தது. உடல்நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், நீங்க நன்றாக இல்லை, உங்க மனசு நன்றாக இல்லை, தைரியமாக இல்லை, தன்னம்பிக்கை இல்லை. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்து கொண்டிருந்த இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த ஆடி மாதத்திலிருந்து தன்னம்பிக்கை பெருகக்கூடிய தன்மை, எழுச்சி பெருகக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய தன்மை, நல்ல உணர்வுகள், நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. என குருவோடு சேர்ந்து அந்த செவ்வாய் உங்க ராசியை பார்க்கின்றார் அல்லவா, அப்போ ஒன்றாம் இடம், அதாவது உங்களுடைய லக்னம் வலுப்பெறுகிறது, நீங்க வலுப்பெறுகிறீர்கள், நீங்க சொல்ற விஷயத்தை மற்றவர்கள் கேட்பாங்க, உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இந்த மாதம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். சரி, அடுத்து உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ராசியோடு சேர்ந்திருக்கார். அப்ப ராசியோடு சேர்ந்திருந்து லாபஸ்தானத்தையும் முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால உங்க முயற்சியால தன வருவாய் பெருகக்கூடிய தன்மை. அப்போ பொருளாதாரம் ஏற்றத்தை தரக்கூடிய தன்மை, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்ய போகிறீர்கள். நீங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல குடும்ப விஷயத்துக்காக செல்வீர்கள். ஒரு சந்தோஷப்படக்கூடியான ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு குட் நியூஸ் கிடைக்கிற அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே அந்த மாதம் முழுவதும் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, உங்களை யாருமே எதுவுமே கெடுக்க முடியாது. அப்படியும் எதையாவது இடர்பாடுகள் உங்களுக்கு கொடுத்தாலும் அதை பார்த்துக்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக கொடுத்துவிடும். சரி, சுகஸ்தானம். அப்போ இதுவரைக்கும் சனி பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருந்தார், அர்த்தாஷ்டம சனியாக உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப நாளில் இருக்கும்போது என்ன பண்ணும்? சுகத்தை கெடுப்பார். சனி என்ன பண்ணுவார்? சுகத்தை கெடுப்பார். நொய் நொய் நொயின்ட்டே இருக்கும் உடல் நலத்தில். வீட்டில் இருந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். வீட்டில் இல்லாமல் வேற எங்கேயாவது போயிடலாமா அப்படிங்கிற தன்மை கூட, அந்த நெகட்டிவ் எண்ணங்களை கூட நிச்சயமாக இந்த விருச்சிக ராசியினருக்கு ஏற்படுத்தி இருக்கும். ஆனால் இந்த மாதம் சனி அது வக்ரமாகிட்டார். வக்ரம் என்ற என்ன, தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை அப்படிங்கிற அமைப்புங்கிறதுனால இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ தொந்தரவு கொடுக்காது, அவ்வளவுதான். என்ன ஆகும்? இதுவரைக்கும் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ள முடியாத சில தன்மைகள் இப்போ வாங்கிக்குவீங்க. என்ன வாங்குவீங்க? வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வாகனங்களை வாங்கி கொள்ளக்கூடிய தன்மை, அதற்கு எந்த தடை இல்லை அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். தாயின் உடல்நலத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். தன்னம்பிக்கை பெருகும், உங்களுடைய தைரிய வீரியங்கள் பெருகும், நண்பர்கள் சகோதர வகையிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஏன்னா கடந்த 3 நாட்களாகவே அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி சகோதர உறவுக்குள்ள கருத்து வேறுபாடு, நிலத்துல பிரச்சனை, பாகத்துல பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி ஒரு அன்னோனியத்தில் இருந்து வந்தவர்களுக்கு எதையாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருந்தது அப்படின்னு இருப்பீங்களா? அதெல்லாம் இந்த கிரகத்தினுடைய அமைப்பு தான். சனியும் செவ்வாயும் சேர்ந்து கொண்டிருந்த 3-4 மாதங்களாக உங்க உறவுக்குள்ளே பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ அதை புரிந்து கொள்வீர்கள். யாருனால பிரச்சனை, எதனால பிரச்சனை வந்தது, நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம், நம்ம உறவு கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாக்கும். சரி, குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது? குழந்தைகள் நன்றாக படிக்குமா? குரு செவ்வாய் 2 பேரும் இணைந்திருக்கார். குரு எங்க பார்க்கிறார்? லாபஸ்தானத்தை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார், நல்லா இருக்கார். புதன் 10ஆம் இடத்துல இருக்கார். அதிநட்பு வீட்டில், சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதன் நன்மையை செய்யக்கூடிய தன்மை. அப்போ படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும், நல்ல கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மை, நீங்கள் ஆசைப்பட்ட கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். 10ஆம் அதிபதி தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கிறது, அதுதான் முக்கியம் அல்லவா? 10ஆம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது, அது சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் நல்லது தான் செய்ய போகிறார், அப்படி ஒன்றும் கெடுதல்களை செய்ய போவதில்லை. அப்போ சூரியன் நல்ல நிலையில் இருக்கின்ற காரணத்தால, சூரியன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தன்மையினால, 10ஆம் அதிபதியாக அந்த சூரியன் இருக்கக்கூடிய தன்மையில ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அப்ப என்ன மாதிரியான பாக்கியங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது? அரசாங்க காரியங்களில் வெற்றி தரக்கூடிய தன்மை, அரசு விஷயத்தில் நன்மைகள் தரக்கூடிய தன்மை. அதாவது அரச எக்ஸாம் எழுதிட்டு இருப்பீங்கன்னா இப்போ வெற்றி பெறக்கூடிய தன்மை. ஏன்னா 4-5 தடவை எழுதிட்டேன், தோத்து போயிட்டேன், ஒரு மாதிரியான மன எரிச்சலூட்ட தன்மை, வேஷம் விட்டுட்டு போயிடலாமா அப்படிங்கிற இருக்கிறவங்களுக்கு கூட இப்ப தன்னம்பிக்கை கொடுக்கும். இல்லை இல்லை, நான் அரசு வேலையில கண்டிப்பா நிச்சயமாக உள்ள போவேன், அதற்கான அந்த எண்ண ஓட்டங்கள், தைரியம், மனப்பான்மை, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக விருச்சிக ராசினருக்கு அமையும். அரசு காரியங்களில் வெற்றி, அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய, அதாவது உங்களுக்கு புகழ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வேலை செய்யக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு நீங்கள் நினைத்து இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. விசா அப்ளை பண்ணவங்களுக்கு விசா கிடைக்கும். அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகளில் பங்கேற்றுவதற்காக அதில் ஏன் நம்ம செய்யக்கூடாது, வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தினால் நமக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்குமோ, ஸோ வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அதற்குண்டான நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அது ஒரு ஆரோக்கிய மனப்பான்மையில் இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை அந்த குருவும் செவ்வாயும் அந்த இணைவு பெற்றிருக்கக்கூடிய குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் லாபஸ்தானத்தை பார்க்கிறது. அப்போ மங்களகரமான விஷயங்கள் உங்க குடும்பத்தில் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது. இதுவரைக்கும் திருமணம் எண்ணமே இல்லை, திருமணம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட இந்த மாதத்திலிருந்து திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அந்த மாதம் மங்களகரமான விஷயத்துக்கு முன்னெடுத்து செல்லக்கூடிய மாதமாக, அதாவது இப்போ திருமணம் செய்து கொள்ளலாம், இன்னும் 2-3 மாசத்துல நம்ம திருமணம் அதாவது திருமணத்துக்கான அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு கூடி வரக்கூடிய தன்மை. ஏன்னா குரு செவ்வாய் சேர்ந்துட்டார், உங்க ராசிதிபதி சேர்ந்துட்டார், 7ஆம் இடத்தில் இருக்கு, திருமணஸ்தானத்தில் இருக்கு, நண்பர்கள், கூட்டாளிகள், காதலில் இருப்பவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் புதன் 10ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். புதன் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது மதிநுட்பம் அதிகமாக இருக்கும். எதை எதை எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற அறிவு புலம்பன்குங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ என்ன, புதன் அப்படிங்கிறது புத்திசாலித்தனம், இரட்டைத்தன்மை, வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். குரு செவ்வாய் இணைகிறதுனால குரு என்று சொல்லக்கூடிய சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது, சட்டம், நீதித்துறை, ஸோ இந்த மாதிரியான துறைகளில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. செவ்வாய் இந்த கடந்த 4 மாதங்களாக பாதிக்கப்பட்டிருந்தார் அல்லவா, ஒரு விளையாட்டுத் துறையில் ஈடுபடுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்படி விளையாட்டுத் துறையில் ஈடுபடுத்தியிருந்தாலும் ஒரு சரியான ரெகக்னைசேஷன் இல்லாமல் இருந்தது அல்லவா, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய தன்மை. செவ்வாய்ங்கிறது நிலம், நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவுகள், பிரச்சனை இருந்தது அல்லவா. இப்போ இந்த மாதம் ரியல் எஸ்டேட் துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையும், அதாவது கட்டிடம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மையும், அதே சமயத்தில் சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்லவைகள், அதாவது போலீஸ் சார்ந்த துறை, இராணுவம் சம்பந்தப்பட்ட துறை அல்லது இண்டஸ்ட்ரியில் சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அப்போ இந்த குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கிறதுனால நல்ல செய்தி, அதாவது ஒரு குட் நியூஸ் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு மனதுக்கு பிடிந்த சந்தோஷத்தை தரக்கூடிய குட் நியூஸ் அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.